பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன். இவரை நான் அப்ப அறிமுகமான சிறையில் 50 நாள் அவரோட இருந்த காலத்துல இருந்து அப்பா தான் கூப்பிடுவேன். என்னால அப்பா தான். அதுல என்ன சர்ச்சை இருக்குது?
ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, seeman அண்ணன் வந்து நார்மலாக உருட்டினாலே நம்மளால் தாங்க முடியாது. இப்போ ஒரு உருட்டு உருட்டியிருக்காரு. அந்த உருட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலே உலகமே அதிர்ந்து போகிற அளவுக்கு ஒரு உருட்டு உருட்டியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இப்போ நார்மலாகவே வந்து seeman அண்ணன் என்ன சொல்லுவார், பெரியார் என் பாட்டன், முருகன் என் முப்பாட்டன், திருவள்ளுவர் வந்து என் ஒன்றுட்டு சித்தப்பன், பாரதியார் என் அண்ணன் அப்படின்னு வந்து வழக்கமாக ஒரு உருட்டு உருட்டி கிடப்பாரு. நம்ம அது கூட ஒரு விதத்தில் வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து கோவை குண்டு வெடிப்பில் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு உடல்நல குறைவால் வந்து இப்போ செத்து போன நம்ம பாட்சா இருக்காருல்ல, அவரை வந்து என் அப்பன் அப்படின்னு வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காரு. நான் அதை பற்றி தான் நான் சொல்ல வரேன் இப்போ. அதாவது கோவை குண்டு வெடிப்பில் 50 பேர் செத்து போனாங்க. அதுவும் இல்லாமல் அவர் மைசூர்லேருந்து வெடி மருந்துலாம் வாங்கிட்டு வந்து குண்டு தயாரிச்சு கோவையில் குண்டு வச்சு 50 பேர் சாவடிச்சாங்க. ஏன் அந்த 50 பேருக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, யாரும் இல்லை, அவங்களாம் நல்லவங்க இல்லை, விரோதிங்களா உங்களுக்கு? இப்போ seeman அண்ணன் வந்து பாட்சாவை வந்து என் அப்பன், அவன் வந்து நல்லவன், கோர்ட்டு தீர்ப்பு குத்துச்சுன்னா அவன் வந்து கெட்டவன் ஆயிடுவானா, அவன் வந்து நல்லவன், மற்றவங்களாம் வந்து இப்போ கெட்டவங்களான்னு தெரியல, செத்து போனாங்களே அவங்க 50 பேருக்கு வந்து குடும்பங்க இதா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு இவருக்கு தெரியாது, அவங்களாம் முக்கியமும் கிடையாது. ஆனால் பாட்சா எனக்கு முக்கியம், பாட்சா வந்து என் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு seeman அண்ணன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வந்து இவர் என்ன சொல்றாருன்னா வந்து முஸ்லீமுங்க யாருமே வந்து எனக்கு ஓட்டே போட்டது கிடையாது அப்படின்னு வந்து seeman அண்ணன் சொல்றாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா அவர் வந்து குத்தி காமிக்கிறாரு, எனக்கு வந்து முஸ்லீமுங்க யாரும் ஓட்டு போடல, ஆனாலும் நான் வந்து முஸ்லீம்களுக்காக நிற்கிறேன் அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
நான் seeman அண்ணன்ட்டு வந்து ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன், இதுக்கு முன்னாடி இல்லை seeman அண்ணன், இதுக்கு அப்புறமும் யாருமே வந்து உங்களுக்கு முஸ்லீமுங்க ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் வந்து சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு வேஷம் போட்டிங்கன்னா எங்களுக்கு என்ன கண்டுபிடிக்க தெரியாதுன்னு நினச்சிங்களா? அதாவது இதுக்கு தான் annamalai அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் எதுக்கு கோயம்புத்தூர் வந்து இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு seeman தெரியுமா, அவர் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு தான் வந்து seeman இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து annamalai அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கு seeman அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்கள் ஓட்டு பிச்சை எடுக்கிறோம், நீங்கள் பிச்சு பிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து seeman அண்ணன் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் ஒரு பேச்சா உங்களுக்கு? நீங்கள் ஓட்டு பிச்சை எடுக்கிறது உலகுக்குமே தெரியும். அதுவும் வந்து இவர் என்ன பண்ணுவார்னா வந்து கோவையில் யாருன்னா பெரிய ஆளுங்க நிற்கிறாங்களா எலெக்ஷனில், இவருக்கு எதிராக வந்து டம்மி வேட்பாளர் வந்து நிறுத்தறதுல வந்து seeman அண்ணன் வந்து கில்லாடி. டம்மி வேட்பாளர் நிறுத்திட்டு அவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கிக்கிறது எதிர்கட்சிட்டு இருந்து, அந்த வேலையை தான் வந்து seeman அண்ணன் பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து நம்மளுக்கு தெரியாது. இவர் வந்து நம்ம முஸ்லீமுங்க யாரும் ஓட்டு போடலையா, அவரை ஜெயிக்க வைக்கலையா. நீ இது மாதிரி ஃப்ராட் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா உங்களை யார் ஜெயிக்க வைப்பாங்க?
இங்க வா. யாருக்காரப்பே?
இப்போ வந்து அடுத்த விஷயத்துக்கு வருவோம். எண்ணூர்ல வந்து அணுமின் நிலைய விரிவாக்க பணி வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ அதுக்கு வந்து மக்களிடையே கொஞ்சம் எதிர்ப்பு இருக்குது. ஸோ அதனால எல்லார்ட்டையும் வந்து ஒரு கருத்து கணிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு கூட வந்து இப்போ நடத்துறாங்க ஆளுங்கட்சி. இப்போ அதில் வந்து நம்ம seeman அண்ணன் வந்து போய் கலந்துக்கிறாரு. அப்போ அங்கே போயிட்டு என்ன சொல்றாருன்னா, அதாவது எந்த ஒரு ஆளுங்கட்சி வந்து மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வரும்போது வந்து seeman அண்ணன் வந்து போய் எதிர்ப்பாரு. இப்போ என்ன போய் எதிர்த்து இருக்காருன்னா வந்து நான் இருக்கிற வரைக்கும் இந்த அணுமின் நிலையத்தை வந்து வரவிட மாட்டேன், நீங்க எப்படி நடத்துறீங்கன்னு நான் பாக்குறேன்டா, இந்த திட்டத்தை எப்படி கொண்டு வரீங்கன்னு நான் பாத்துறேன்டா அப்படின்னு வந்து seeman அண்ணன் ஆவேசமா பேசிட்டு இருக்காரு. அதான் நான் seeman அண்ணன்ட்ட என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு ஒரு நல்ல திட்டம் வருதுன்னா வந்து ஆதரிக்கணும். அதை வந்து நம்ம கண்ணை மூடிட்டு வந்து நம்ம எதிர்க்க கூடாது. இப்போ வந்து அணுமின் நிலையம் விரிவாக்கம் வந்து எதுக்காக பண்றாங்க, மக்களுக்கு வந்து மின்சாரம் வந்து கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. இவர் வந்து சொல்றாரு, காற்றாலையில எடுக்க முடியாதா, அப்புறம் வந்து சோலார்ல எடுக்க முடியாதா, ஏன் நீர்நிலைகள்ல வந்து நம்ம மின்சாரத்தை வந்து எடுக்க முடியாதா அப்படின்னு seeman அண்ணன் சொல்றாரு. கரெக்டு தான். ஆனா அதுல வந்து எவ்வளவு மின்சாரம் வந்து நீங்க தயாரிச்சிட முடியும்? இது மாதிரி அணுமின் நிலையம் இருந்தால் தானே மின்சாரத்தை வந்து நம்ம அதிகமாக தயாரிக்க முடியும். மின்தடை இல்லாமல் மின்சாரத்தை வந்து மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்க முடியும். இதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து seeman அண்ணன் வந்து யோசிக்காம எந்த திட்டத்தை வந்து மக்களுக்கு எடுத்துட்டு வந்தாலும் வந்து அதை கண்ணை மூடிட்டு எதிர்த்தா அப்புறம் வந்து அரசாங்கம் வந்து என்ன திட்டத்தை தான் கொண்டுட்டு வரும் மக்களுக்கு? அதுக்கு தான் அந்த கருத்து கணிப்பு கூட்டத்திலே வந்து seeman அண்ணனுக்கு வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு. நீங்க கத்துங்க கத்துங்க, ஆனா நீங்க கத்துறதெல்லாம் ஒன்றும் வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்பு கூட்டத்திலே வந்து ஒருத்தன் சொல்லியிருப்பான். அதனால இது வந்து எந்த திட்டம் வந்து மக்களுக்கு எடுத்துட்டு வந்தாலும் வந்து எதிர்க்காதீங்க. அது எது மக்களுக்கு நல்ல திட்டமோ அதை ஆதரிங்க, எது மக்களுக்கு எதிரான திட்டமோ அதை வந்து எதிருங்க. கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் எதிர்த்தனா வந்து மக்களுக்கு வந்து எது நல்லது நம்ம செய்ய முடியும்னு தெரியல. நீங்களும் ஆட்சிக்கும் வர மாட்டீங்க.
என் பெரிய பையன் செட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிதான்.
இப்போ நான் வீடியோட கடைசி விஷயத்துக்கு நான் வரேன். என்னன்னா வந்து seeman அண்ணன் கட்சியிலேருந்து வந்து எல்லாருமே வந்து கட்சி விட்டு போயிட்டே இருக்காங்க. அதாவது கோவையில் வந்து கூண்டோட விலகல், சேலத்தில் கூண்டோட விலகல், கடலூரில் கூண்டோட விலகல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அண்ணன் தரப்புலேருந்து என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு இவர், நீங்கள் வந்து கூண்டோட விலகல் கூண்டோட விலகல், அதாவது அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டான் இந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு நீங்களாம் சொல்றீங்கல்ல, என்னோட கட்சி உறுப்பினர் கார்டு காட்டிட்டு நீங்கள் போயிட்டு அந்த கட்சியில் சேருங்க, நீங்கள் போகிறதெல்லாம் வந்து நான் நம்ப மாட்டேன், அவன்லாம் என் கட்சியே கிடையாது அப்படின்னு வந்து seeman அண்ணன் வந்து ஒரு உருட்டு உருட்டி இருப்பாரு. அதுக்கு வந்து ஒருத்தன் என்ன பண்ணியிருப்பான்னா வந்து இதான் பாருங்க seeman அண்ணன் கட்சி உறுப்பினர் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் காட்டிட்டு போயிட்டு vijay அண்ணன் கட்சியில வந்து அவன் சேர்ந்துட்டான். இதுக்கு seeman அண்ணன் வந்து என்ன தெரியுமா சொல்றாரு, நான் தான் வந்து ஸ்லீப்பர் செல்லா வந்து அவனை அனுப்பிச்சு வச்சிருக்கேன், அவன் வந்து அந்த கட்சியில வந்து வேவு பார்ப்பான், வேவு பார்த்துட்டு வந்து சொல்லுவான் அவங்க அந்த கட்சி எப்படி செயல்படுது, அந்த கட்சியை வந்து என்ன பலம் என்ன பலவீனம் அப்படின்னு வந்து அவன் சொல்லுவான், அதை வச்சு நம்ம வந்து அந்த கட்சியை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து seeman அண்ணன் வந்து புது புது உருட்டு உருட்டி வச்சிருக்காரு.
அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இதே மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காம உன் கட்சி எப்படி நீ வளர்க்கலாம், உன் கட்சி எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு வந்து நீங்கள் பாருங்க. அதை விட்டுட்டு இப்போ உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தன் விலகிட்டானா வந்து அவன் வந்து நான் துப்பி விட்ட எச்ச அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கட்சிக்காக இவ்வளோ நாள் வந்து வேலை செஞ்ச அவனை வந்து பயங்கரமாக இழிவுபடுத்துகிற உங்கள் கட்சிலாம் வந்து ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்ல தோணுது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து vijay அண்ணா வந்து என்ன சொல்லியிருப்பாரு, கட்சி ஆரம்பிச்சும் போது என் தம்பி தம்பின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் கொள்கைகள்லாம் சொன்ன உடனே அது கொள்கை இல்லை கூமட்டை, உனக்கெல்லாம் என்னடா அரசியல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு seeman அண்ணா வந்து கடுமையாக எதிர்ப்பாரு. இப்போ வந்து vijay அண்ணாவோட ரசிகர்கள் எல்லாரும் வந்து சீமானை வந்து பயங்கரமாக troll பண்ணதுனால இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா தலையா பல்ட்டி அடிச்சிட்டாரு. இப்போ வந்து vijay வந்து மறுபடியும் என் தம்பி, அவன் வந்து நான் எதிர்க்க மாட்டேன், நான் வந்து அவனோட கொள்கையை தான் வந்து எதிர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு வந்து இவர் வந்து சொல்லியிருப்பாரு. seeman அண்ணா ஆவேசமா பேசிட்டாரு, seeman அண்ணா பயங்கரமா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவரோட முட்டா தம்பிங்க என்ன பண்றானுங்க, ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ்ல கட் பண்ணி போட்டு பயங்கரமா பண்ணிட்டு இருக்கானுங்க. இது மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் seeman அண்ணா இதே மாதிரி தான் உருட்டிட்டு இருப்பாரு. அதாவது இதுக்கு முன்னாடி தம்பின்னாரு, இதுக்கப்புறம் வந்து எதிரின்னாரு, அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் தம்பின்றாரு. இதெல்லாம் கேட்டுக்கின்னா அவங்க தம்பிங்க மறுபடியும் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றானுங்க, கை தட்டுறானுங்க. இதை நான் என்ன சொல்றது, கோவை குண்டுவெடிப்பில் வந்து 50 பேர் வந்து மரணத்துக்கு வந்து காரணமா இருந்து நீதிமன்றத்தால வந்து அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெயிலில் இருந்து உடல்நலக்குறைவால செத்து போன பாட்ஷாவை வந்து அப்பான்னு சொல்றது வந்து எந்த விதத்துலையுமே நம்ம ஏற்றுக்க முடியாது. அதாவது அவர் வந்து என்னவோ புனிதர் மாதிரியும் அந்த 50 பேர் இறந்தாங்கல்ல மக்கள், அவங்க வந்து என்னவோ பாவம் பண்ணிட்ட மாதிரி வந்து இப்போ பாட்ஷாவை வந்து என் அப்பன்னு சொல்றாரு. ஏன் அந்த 50 பேரை வந்து நீங்க நினைவு கூர்ந்தீங்களா? எதுவுமே கூறல. பாட்ஷாவை எதுக்கு அப்பன்னு கூப்பிடுறீங்க? முஸ்லீம் ஓட்டு உங்களுக்கு வேணும் தானே கேட்டீங்க. நீங்க வந்து 2026 வந்து கண்டிப்பா முஸ்லீம்ங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களோட சந்தர்ப்பவாதத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட செயல்பாட்டை வந்து அவங்க கண்டிப்பா செயல்படுத்துவாங்க. அது வரைக்கும் நீங்க வந்து எந்த ஒரு உருட்டுமே உருட்டாம உங்களோட கட்சி வேலை பார்த்தாலே உங்க கட்சி வந்து வளரும். இது மாதிரி வந்து வேலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்சி வந்து வளராது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. seeman அண்ணன் பாட்சாவை அப்பான்னு கூப்பிட்டதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் annamalai அண்ணன் வந்து நீங்கள் ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக தான் இப்போ முஸ்லீம்கிட்ட வந்து பாட்சா வந்து என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாரு அப்படின்னு annamalai அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு. அதை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Bye friends.